வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் உமா. எனக்கு திருமணமாகி 25 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனக்கு திருமணம் நடந்த வீட்டில் கணவர் மற்றும் மாமியார் மட்டுமே இருந்தனர். மாமனார் திருமணத்திற்கு சில வருடங்களுக்கு முன்பே இறந்து போனார். கணவருக்கு நல்ல வேலையும் சொந்தமாக வீடும் இருந்தது. கணவரின் வீடு 2 தளங்களை கொண்ட பெரிய வீடாக இருந்தது. தரதளத்தில் மாமியாரும் கணவரும் இருந்தனர். மேல்தளத்தில் ஒரு குடும்பத்திற்கு வாடகைக்கு கொடுத்திருந்தனர். அந்த குடும்பத்தில் ஒரு அம்மாவும் மகள் மட்டுமே இருந்தனர். அந்த மகள் எனது வயதை விட 3 வயதுகள் குறைந்தவளாக இருந்தாள். அவளின் பெயர் வள்ளி. நானும் திருமணமாகி சென்ற புதிதில் அவள் கல்லூரி படித்து கொண்டிருந்தாள். அவளது அம்மா எனது மாமியாரின் நெருங்கிய தோழி. அவர்களை பற்றி கூறும் பொழுது தோழியின் கணவர் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்வதாகவும் ஒரு விபத்தில் இறந்துவிட்ட பிறகு அவருக்கு வரும் பென்ஷன் மற்றும் கிராமத்தில் இருக்கும் சில நிலங்களின் வருமானத்தை கொண்டு குடும்பம் நடத்தி வருகிறார்கள் என்றும் கூறினார். நான் சென்ற சில நாட்களிலே வள்ளி என்னுடன் பழக ஆரம்பித்தாள். போக போக எங்களின் நட்பு மிகவும் அதிகமானது. நான் என்ன செய்தாலும் எனக்கு உதவியாக இருந்தாள். அது மட்டுமல்லாதது என் கணவனை அண்ணன் என்றும் மாமியாரை அம்மா என்றும் அழைத்து அவர்கள் மீதும் பாசமாக இருந்தாள். சொல்லப்போனால் எனது மாமியாருக்கு அவளும் ஒரு பிள்ளை போலதான் இருந்தாள். வள்ளி மிகவும் புத்திசாலியான பெண். எதையும் எளிதில் சீக்கிரம் புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவள். எப்பொழுதும் அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுவாள். அவர்களின் வீட்டில் இருப்பதை விட எங்களின் வீட்டில்தான் அதிகமாக இருப்பாள். எனது பிறந்த வீட்டின் ஞாபகங்கள் வராமல் இருந்ததற்கு காரணமும் ஒரு வகையில் அவள்தான். அந்த அளவிற்கு என் மேல பாசமாக இருப்பாள். எனக்கு 1.5 வருடத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கும் சந்தோஷ் என்று பெயர் வைத்தோம். எனது மகனையும் வள்ளிதான் கவனமாக அன்பாகவும் பார்த்து கொண்டாள். இப்படியாக எனது வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. பிறகு வள்ளிக்கு கல்லூரியில் படிக்கும் ஒருவரோடு காதல் ஏற்பட்டு கல்லூரி முடிந்ததும் அவனை திருமணம் செய்து கொண்டாள். அவளின் கணவருக்கு பக்கத்து ஊரில் வேலை கிடைக்க அனைவரும் அங்கேயே குடிபெயர்ந்து விட்டனர். அவள் சென்றது எனக்குத்தான் அதிக வருத்தமாக இருந்தது. அவள் அங்கு சென்றாலும் அடிக்கடி என்னை காண்பதற்காக வீட்டிற்கு வருவாள். எங்களின் நட்பும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. 2 வருடத்தில் அவளுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நான் தான் சங்கவி என பெயர் வைத்தேன். எனக்கு அப்பொழுதே ஒரு ஆசை தோன்றியது. எப்படியும் அவளின் மகளை எனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று. இதை பற்றி நானும் யாரிடமும் கூறவில்லை. வள்ளியும் அவளது மகளும் விடுமுறை நாட்களில் விசேஷ நாட்களிலும் வீட்டிற்கு அடிக்கடி வந்து செல்வார். இப்படியே வருடங்கள் உருண்டோடியது. எனது மகனும் படித்துவிட்டு நல்ல வேலையிலும் சேர்ந்து விட்டான். வள்ளியின் மகளும் கல்லூரியில் படிப்பை முடிக்கும் தருவாயில் இருந்தாள். கல்லூரி முடிந்ததும் அவளுக்கும் திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று வள்ளியும் அவளது கணவரும் முடிவு செய்திருந்தனர். ஒரு நாள் நானும் மெதுவாக வள்ளியிடம் சங்கவியை மருமகளாக்கிக் கொள்ளும் ஆசையை தெரிவிக்க அவளும் அவளது கணவரும் சந்தோஷம் அடைந்தனர். உடனடியாக சம்பந்தம் தெரிவித்து விட்டனர். எனக்கு அதில் மிகுந்த சந்தோஷம்தான். பிறகு இதை பற்றி எனது மகன் சந்தோஷிடம் பேச ஆரம்பித்தேன். அவன் மனதில் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. ஆரம்பத்தில் சங்கவியை நான் அதை போல பார்க்கவில்லை, நல்ல தோழியாக நினைத்திருக்கின்றேன். இந்த கல்யாண பேச்சை எடுக்க வேண்டாம் என மறுத்துவிட்டான். ஆனால் எனக்கு சங்கவியை வேறு யாருக்கும் விட்டு கொடுக்க மனமில்லை. அவளை போல ஒரு மருமகள் கிடைப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்களே. அச்சி அசலாக வள்ளியைப் போலவே குணத்தை கொண்டிருந்தாள். அது மட்டுமல்லாதது மிகவும் அழகாகவும் இருந்தாள். இதை என் மகனுக்கு புரிய வைக்க நினைத்தேன். அவனிடம் விடாமல் தொடர்ந்து வற்புறுத்தி வந்தேன். சில சமயம் கோபமாகவும் நடந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் எனது மகன் சந்தோஷும் என் மேலே இருந்த அன்பினால் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டான். நானும் சந்தோஷமாக திருமண ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டேன். வள்ளியின் வீட்டிலிருந்து வரதட்சணை என்று ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை. அது மட்டுமல்லாதது திருமண செலவுகளும் அனைத்தையும் நானே பார்த்து கொண்டேன். திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஆனால் எனது மகன் சந்தோஷின் முகத்தில்தான் சந்தோஷமே காணப்படவில்லை. ஏனாத்தானோ என்று திருமண ஏற்பாடுகளை கவனித்து வந்தான். எனக்கு நன்றாக புரிந்தது அவனுக்கு இதில் விருப்பமில்லை என்று. ஆனாலும் எனக்கு தெரியும் எனது மகனுக்கு எப்படிப்பட்டவள் வந்தால் அவனின் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பது. நானும் திருமணம் முடித்ததால் சில நாட்களில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தேன். பிறகு முதலிரவுக்கான ஏற்பாடுகளையும் செய்து மகனின் அறைக்கு மருமகளை அனுப்பி வைத்தேன். அங்கு என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். பிறகு 2 நாள் கழித்து மருமகளையும் மகனையும் வெளிநாட்டிற்கு ஹனிமூனுக்காக அனுப்பி வைத்தேன். ஒரு மாதம் கழித்து அவர்களும் திரும்பி வந்தனர். இப்பொழுது மகனின் முகத்தில் சிறியதாக சந்தோஷம் தென்பட்டது. மருமகளும் மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். இது எனக்கு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. பிறகு மருமகளும் எனக்காக அங்கிருந்து சில பொருள்களையும் வாங்கி வந்திருந்தாள். அதை ஒவ்வொன்றாக காண்பித்து சந்தோஷமடைந்தாள். பிறகு நானும் அவர்களின் பயணத்தை பற்றி விசாரிக்க ஒவ்வொன்றாக பதில் கூறினாள். அப்பொழுது அவளிடம் பேசும் பொழுது திருமணமான புதிதில் நான் வள்ளியுடன் பேசுவது போலவே இருந்தது. பிறகு நானும் அவர்களின் இல்லற விஷயங்களை பற்றி விசாரிக்க அவளும் வெட்கப்பட்டாள். எனக்கு புரிந்து போனது சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள் என்று. பிறகு மருமகள் சங்கவி வீட்டில் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் எடுத்துக்கொண்டாள். என்னையும் எனது கணவரையும் எனது மகனையும் நன்றாக பார்த்து கொண்டாள். இப்படியாக 2 மாதங்கள் கடந்துவிட்டது. ஒரு நாள் சமையல் அறையில் வேலை பார்த்து கொண்டிருந்த சங்கவிக்கு மயக்கம் ஏற்பட்டு சரிந்து விழுந்தாள். பதறிப்போன நானும் எனது கணவரும் அவளை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றோம். அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்கள் மருமகள் கர்ப்பமாக உள்ளாள் என்ற சந்தோஷமான செய்தியை தெரிவித்தனர். உண்மையில் எனக்கு எனது கணவருக்கும் எல்லையில்லா சந்தோஷமாகவே இருந்தது. காரணம், இவ்வளோ நாள் இந்த செய்தியை கேட்கத்தான் ஆவலாக காத்திருந்தோம். பிறகு மருமகளையும் வீட்டிற்கு அழைத்து வந்தோம். அலுவலகத்தில் இருந்து வந்த எனது மகனுக்கு விஷயத்தை தெரிவிக்க அவனும் சந்தோஷமடைந்தான். பிறகு என்ன நினைத்தானோ தெரியவில்லை. தனியாக சென்று யோசிக்க ஆரம்பித்தான். அதை நானும் கவனித்தேன். சிறிது நேரத்தில் அவன் சாதாரணமான நிலைக்கு வந்துவிட்டான். பிறகு அனைவரும் சேர்ந்து சந்தோஷமாக இரவு உணவை உண்டு மகிழ்ந்தோம். இந்த சந்தோஷமான செய்தியை வள்ளியிடம் தெரிவிக்க அவளும் சந்தோஷமடைந்தாள். நானும் மருமகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டேன். வீட்டு வேலைகள் செய்வதற்காக தனியாக ஒரு வேலையாளையும் நியமித்தேன். பக்கத்து நகரில் இருக்கும் பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனைகளையும் செய்து வந்தேன். அதுவரை எல்லாம் நல்லபடியாகவே நடந்தது. பிறகு சில நாட்கள் கழித்து எனது மகன் ஒரு இளம் பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வந்தான். எங்களிடம் இவள் இந்த ஊரை சேர்ந்த செவிலியர். இவளின் பெயர் ராமா. சங்கவியை அடிக்கடி பார்த்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்துள்ளேன். 2 நாளுக்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து அவளை பரிசோதித்து விட்டு செல்வாள் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்தினான். முதல்ல நானும் சம்மதம் அடைந்தேன். காரணம், மனைவி மேல் அவ்வளோ அக்கறையாக இருக்கின்றான் என்று. ஆனால் போக போகத்தான் தெரிந்தது நான் நினைத்தது தவறு என்று. அவன் சொன்னது போலவே ராமாவும் 2 நாட்கள் கழித்து வீட்டிற்கு வர தொடங்கினாள். ஏனோ தெரியவில்லை, அதுவரை சந்தோஷமாக இருந்த மருமகளின் முகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷம் காணாமல் போகத் தொடங்கியது. எப்பொழுதும் கவலையாகவே எதையோ யோசித்துக் கொண்டு இருப்பது போலவே தோன்றியது. நானும் அவளிடம் விசாரிக்க ஒன்றுமில்லை, சற்று கலப்பாக உள்ளது என்று சமாளித்து வந்தாள். ஆரம்பத்தில் நானும் அதை நம்பிவிட்டேன். ராமாவும் எங்களின் வீட்டிற்கு வந்து தனிமையில் வெகு நேரமாக மருமகளுடன் பேசிக் கொண்டிருப்பாள். போகும் பொழுது சில மாத்திரைகளையும் கொடுத்துவிட்டு செல்வாள். என்னிடமும் மருமகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், ஆசைப்பட்டதை வாங்கி கொடுங்கள் என்று அறிவுரையும் கூறிவிட்டு செல்வாள். மருமகளும் அந்த மாத்திரைகள் எதுவுமே சாப்பிடுவதில்லை. மறுநாள் பார்த்தால் அது குப்பையில் கிடக்கும். என்னவென்று விசாரித்தால் எனக்கு பிடிக்கவில்லை என்று மட்டும் பதில் சொல்வாள். ஒரு நாள் மருமகள் என்னிடம், அத்தை, எனக்கு குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு பயமாக உள்ளது, இந்த குழந்தையை கலைத்து விடலாம் என்றாள். இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் வந்தது. அவளை எங்களின் ஆசையில் மண்ணள்ளி போட நினைக்கிறாயா என முதல் முறையாக திட்டிவிட்டேன். அவளை திட்டிய பிறகுதான் நானே யோசித்து பார்த்தேன். எல்லா பெண்களுக்குமே முதல் பிரசவம் என்பது பயமாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டேன். பின்பு நானும் அவளிடம் பயப்பட வேண்டாம் என்று சமாதானம் செய்தேன். பிறகு சில மாதங்கள் கழித்து பக்கத்து நகரில் இருக்கும் பெரிய மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்து சென்றேன். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள், உங்களுடைய மருமகள் மிகவும் பலவீனமாக உள்ளாள், எதை நினைத்தோ அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாள், சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார். இதை கேட்ட எனக்கு குழப்பமாகத்தான் இருந்தது. நானும் அவளை நல்லபடியாகத்தான் பார்த்து வருகிறேன், என்னவாக இருக்கும் என்று வெகு நேரமாக யோசித்து கொண்டிருந்தேன். பிறகு 2 நாள் கழித்து ராமாவும் வீட்டிற்கு வந்தாள். இந்த முறை எனக்கு சிறியதாக சந்தேகம் ஏற்பட்டது. அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என கேட்கவும் ஆர்வமாக இருந்தது.
அறக்கதவு பூட்டப்பட்டிருந்ததால் அவர்களுக்கு தெரியாமல் ஜன்னலின் பக்கம் ஓரமாக நின்று அவர்கள் பேசிக்கொள்வதை கவனிக்க ஆரம்பித்தேன். ராமா பேசத் தொடங்கினாள். உன்னிடம் பல முறை சொல்லிவிட்டேன், எனக்கு சந்தோஷிற்கும் இடையில் நீ பெரும் தடையாக உள்ளாய். ஒழுங்கு மரியாதையாக அவருக்கு விவாகரத்து கொடுத்துவிட்டு சென்றுவிடு. அப்படி செய்யவில்லை என்றால் சந்தோஷ் என்னை ஏமாற்றிவிட்டதாக கூறி காவல்துறையிடம் புகார் அளித்து உனது கணவனை ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவேன். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் நிறைய இருக்கிறது. அவரின் அம்மாவின் ஆசைக்காக தான் உன்னை திருமணம் செய்து கொண்டார். 2-3 மாதத்தில் விவாகரத்து செய்து விடுவதாக எனக்கு வாக்குறுதியும் அளித்தார். ஆனால் நீயும் அதற்குள்ளாகவே அவரை மயக்கி கர்ப்பமடைந்து விட்டாய். சந்தோஷ் என்னை மட்டுமே காதலிக்கிறார். ஏதோ உன் அழகில் மயங்கி சிறு சபலத்தால் உனக்கு பிள்ளையும் கொடுத்து விட்டார். அதற்காக நீ அவருக்கு பிடித்தவள் ஆகிவிட முடியாது. சந்தோஷ் எனக்கு மட்டுமே சொந்தம். இதை யாராலும் தடுக்க முடியாது. அவருக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன்னையும் உனது குழந்தையும் கொல்வதற்கு கூட தயங்க மாட்டேன். கடைசியாக உன்னை எச்சரிக்கிறேன். நான் கொடுக்கும் மாத்திரைகளை சாப்பிட்டுவிட்டு குழந்தையை கலைத்துவிடு. நீயும் விவாகரத்து கொடுத்துவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள். இல்லை என்றால் நானும் சந்தோஷமாக சேர்ந்து உன்னை தீர்த்து கட்டி விடுவோம் என்று ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருந்தாள் ராமா. இதை கேட்டுக்கொண்டிருந்த எனது மருமகள் கண்ணீருடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அவர்கள் பேசிக்கொள்வதை பார்த்த எனக்கு கோபம் தலைக்கேறியது. ஆனால் இதற்கெல்லாம் எனது மகனும் துணை போய் உள்ளான் என்று நினைக்கும் பொழுது வேதனையாகவும் இருந்தது. அதற்கு மேலும் என்னால் பொறுக்க முடியவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு ராமா சென்றவுடன் மருமகளை அழைத்து என்னவென்று விசாரிக்க முதல்ல அவள் ஒன்றும் கூறவில்லை. பிறகு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் என்று கூற துக்கம் தாங்க முடியாமல் என்னை கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினாள். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு பேச ஆரம்பித்தாள். அத்த, உங்களது மகனுக்கு ஆரம்பத்தில் இருந்தே என்னை பிடிக்கவில்லை. உங்களுக்காக மட்டுமே ஏனத்தோனோ என்று என்னுடன் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்து வந்தார். நாங்கள் ஹனிமூன் சென்ற இடத்தில்தான் என் மேல் அவருக்கு ஆசை ஏற்பட்டு சந்தோஷமாக இருந்தோம். அதன் பிறகு நானும் கர்ப்பமடைந்து விட்டேன். இப்பொழுது வந்து கொண்டிருக்கும் ராமாதான் அவரின் காதலி. என்னிடம் அவளை பற்றி ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டார். நானும் போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்று தைரியமாகத்தான் இருந்தேன். ஆனால் நான் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை. உங்களது மகனும் ராமாவும் என்னை விவாகரத்து கொடுக்கும்படி தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். அது மட்டுமல்லாதது ராமா என்னிடம் குழந்தையை கலைத்து விடும்படியும் இது யாருக்கும் தெரியக்கூடாது எனவும் மிரட்ட ஆரம்பித்தாள். எனக்கு என்ன செய்வது என்று புரியாமல் பைத்தியம் பிடித்தது போல உள்ளது என தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. மருமகளுக்கு ஏற்பட்ட இந்த பரிதாப நிலைக்கு காரணமும் நான் தான். ஏனென்றால் எனது விருப்பத்துக்காக பிடிக்காதவளை மகனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டோமே என்று நானும் கவலையடைந்தேன். ஆனாலும் எனக்கு நன்றாக தெரியும், எனது மகனுக்கு ஏற்றவள் எனது மருமகள் மட்டுமே. பின்பு நானும் என்ன செய்யலாம் என்று யோசித்து இறுதியாக ஒரு முடிவு எடுத்தேன். அதன்படி மருத்துவமனைக்கு செல்வதாக கூறி மருமகளை பக்கத்து நகரத்துக்கு அழைத்து சென்றேன். வள்ளியையும் அவரது கணவரையும் வரச் சொல்ல அவர்களும் சில மணி நேரத்திலேயே வந்துவிட்டனர். பிறகு நால்வருமாக உட்கார்ந்து பேச ஆரம்பித்தோம். நானும் வள்ளியிடமும் அவரது கணவரிடமும் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டேன். இதை கேட்டு அவர்களும் பதறித்தான் போனார்கள். ஆனாலும் அவர்களை சமாதானப்படுத்தி அடுத்தது என்ன செய்யலாம் என்ற என்னிடமிருந்து திட்டத்தையும் எடுத்து கூறினேன். ஆரம்பத்தில் அவர்கள் சம்மதிக்கவில்லை என்றாலும் என் மேல் இருந்த நம்பிக்கையால் புரிந்து கொண்டார்கள். அவர்களும் சரியென்று சம்மதித்து சென்று விட்டார்கள். பிறகு நானும் மருமகளை அழைத்து கொண்டு எனக்கு தெரிந்த மருத்துவமனையோடு கூடிய பெண்கள் காப்பகத்தில் சேர்த்து விட்டேன். அதை நடத்தி வருபவர் எனது பள்ளி கால தோழிதான். அவளிடமும் விஷயத்தை சொல்ல அவளும் என் மருமகளை நன்றாக பார்த்து கொள்வதாக உறுதியளித்தாள். நானும் நிம்மதியாக 2 நாட்கள் வரை அவளோடு இருந்துவிட்டு அவளை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். வீட்டிற்கு வந்ததும் எனது திட்டத்தை நிறைவேற்ற தொடங்கினேன். வீட்டு நடுவே உட்கார்ந்து கொண்டு வேகமாக அழுது கொண்டிருந்தேன். எனது அழுகுரலை கேட்ட எனது கணவரும் மகனும் ஓடி வந்து என்னவென்று விஷயத்தை கேட்க, மருத்துவமனைக்கு சென்ற இடத்தில் பலவீனத்தின் காரணமாக மருமகள் இறந்து விட்டாள் என்று அழுது கொண்டே கூறினேன். இதை கேட்ட கணவரும் மகனும் பதறி போனார்கள். மகனும் அழுது கொண்டே எனது பிள்ளைக்கு என்னானது என்று முதலில் கேட்டான். எனக்கு சற்று புரிந்து போனது. அவனுக்கு அவனின் பிள்ளையின் மேல்தான் பாசம், மனைவி மேல் இல்லை என்பது. நானும் அவனிடம், தாயும் பிள்ளையும் இறந்துவிட்டனர். அவளது உடலை அவர்களின் அப்பா அம்மா எடுத்து சென்று விட்டனர். அவர்களுக்கு என்மேலும் உன்மேலும் தான் சந்தேகம் அதிகமாக உள்ளது. எங்கே நாம் அவளை கொடுமைப்படுத்தி சாகும் அளவிற்கு செய்துவிட்டோமோ என்று. ஆனாலும் இவ்வளவு நாள் பழகிய பழக்கத்திற்கு காவல்துறையில் புகார் அளிக்காமல் விட்டுவிட்டனர். அவர்கள் போகும் பொழுது நீங்களும் அல்லது உங்களது மகனோ எங்கள் வீட்டிற்கு வந்து தொந்தரவு செய்தால் நிச்சயமாக காவல்துறையிடம் புகார் அளித்து உங்களை ஜெயிலில் அடைத்து விடுவோம் என்று மிரட்டிவிட்டு தான் சென்றனர். எனக்கும் வேற வழி இல்லை. நானும் வீட்டிற்கு வந்துவிட்டேன். நீ வேண்டுமானாலும் உனது மனைவியின் உடலை பார்த்துவிட்டு வா என்று மகனிடம் கூறினேன். அழுது கொண்டிருந்த அவனும் சற்று பதட்டமாகி, அதெல்லாம் வேண்டாம், அவள் இறந்த துக்கத்தை என்னால் தாங்க முடியவில்லை, நான் இங்கேயே அவளை நினைத்துக் கொள்கிறேன் என்று தனது அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டான். எனக்கு தெரிந்து போனது அவன் மேலதான் தவறு உள்ளது என்று, அதனால தான் பயப்படுகிறான் என்றும். நானும் 2 நாட்கள் வரை அவளின் புகைப்படத்தை வைத்து வீட்டில் அழுது கொண்டிருந்தேன். கணவரும் மகனும் அடிக்கடி அவளை நினைத்து அழுது கொண்டிருப்பார். என் மகனுக்கு மனைவி இறந்ததை விட அவனது குழந்தை இறந்ததுதான் நினைத்து நினைத்து பெரிதாக நினைத்து அழுது கொண்டிருந்தான். என் மகனை எப்படியெல்லாம் வளர்க்க நினைத்தேன் என்று அடிக்கடி புலம்பியும் கொண்டிருந்தான். ஒரு சில நாட்கள் கழித்து மீண்டும் ராமா வீட்டிற்குள் வந்தாள். இந்த முறை அவளை காணும் பொழுது அவளை கொன்று விடலாமா என்று கூட கோபம் தோன்றியது. ஆனாலும் என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என அமைதியாக இருந்துவிட்டேன். எனது மகனின் அறைக்குள் சென்றவள் கதவை பூட்டிக் கொண்டாள். பிறகு நானும் எப்பொழுதும் போல ஜன்னலின் அருகே நின்று அவர்களை கவனிக்க ஆரம்பித்தேன். ராமா என் மகனிடம், சந்தோஷம், கவலைப்படாதீர்கள். நாம் அவளை விவாகரத்து செய்யத்தான் நினைத்திருந்தோம். ஆனால் அவள் இறந்து போவாள் என்று நினைக்கவில்லை. அதோடு சேர்த்து குழந்தையும் இறந்துவிட்டது. அதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். இனி அவளால் எந்த தொந்தரவும் இல்லை என்று கூறி கொண்டிருந்தாள். இதை கேட்ட சந்தோஷின் முகம் கோபத்தால் மாறியது. ராமாவிடம், இறந்து போனது என்னோட குழந்தை, எனது ரத்தம். அவனை நினைத்து நான் என்னென்ன கனவுகள் கண்டிருந்தேன் என்று உனக்கு தெரியாது. ஆரம்பத்தில் இருந்தே உனக்கு நான் சொல்லியிருந்தேன், குழந்தை என்னோடு தான் வளரும், அதையும் சேர்த்து நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. நீயும் அதற்கெல்லாம் சம்மதம் என்று தெரிவித்ததால் தான் உன்னை திருமணம் செய்து கொள்வதாக சம்மதித்தேன். ஆனால் நீ இப்பொழுது எனது குழந்தை இறந்துவிட்டால் பரவாயில்லை என்று கூறுகிறாய். அதற்கு என்ன அர்த்தம் என்று கோபமாக கத்தினான். பதிலுக்கு ராமாவும் கோபப்பட்டாள். பாருங்கள், அடுத்தவரின் குழந்தை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு எனக்கு பெரிய மனது ஒன்றும் இல்லை. உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற ஆசையில் அப்போது இருந்த மனநிலையில் ஏதோ சொல்லிவிட்டேன். சரி, அதை விடுங்கள். இறந்தவர்களை நினைத்து நாம எதுவும் பேச வேண்டாம். இனி நமக்கான வாழ்க்கையை தொடங்குவோம். அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசியுங்கள் என்றாள். என் மகனும் சற்று அமைதியாக காணப்பட்டான். ஆனால் அதற்கு மேல் என்னால் பொறுக்க முடியவில்லை. வேகமாக அவர்களின் அறை கதவை தட்ட தொடங்கினேன். அவர்களும் பதட்டத்துடன் அறையை திறக்க அங்கு சென்று என்னோட மகனிடம், சந்தோஷ், நீ இவ்வளவு கேவலமானவனா இருப்பாய் என்று நினைக்கவில்லை. உன்னை இவ்வளவு பாசத்தை காட்டி வளர்த்ததுக்கு நல்ல பரிசாக தந்துவிட்டாய். நீ திருமணத்திற்கு முன்பே வேறு ஒருவளை காதலிக்கிறாய் என்று கூறியிருந்தால் நானும் எனது முடிவை மாற்றி தாராளமாக சம்மதித்திருப்பேன். நீ ஒன்றும் கூறாமல் தான் உன்னை வற்புறுத்தி திருமணம் செய்ய வேண்டியதாகிவிட்டது. ஆனாலும் இவளை விட எனது மருமகள் தான் நல்லவள். இவள் மிகவும் மோசமானவள். இவள் உனக்கு மனைவியானால் உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னிடம் உள்ள அனைத்தையும் பிடுங்கி சென்று விடுவாள். இவள் உனக்கு வேண்டவே வேண்டாம் என்று கத்தினேன். ராமாவும் கோபமாக, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று எகிரினாள். பின்பு நான் மறைத்து வைத்திருந்த அவள் முன்பு கொடுத்து சென்ற மாத்திரைகளை காண்பித்து, பார், இது அனைத்தும் கருவை கலைப்பதற்காக உள்ள மாத்திரை. உனது பிள்ளையை கலைப்பதற்காகவே எனது மருமகளிடம் இவள் கொடுத்து சென்றுள்ளாள். இது எனது மருமகளுக்கு தெரிந்து அதை சாப்பிடவில்லை. இறக்கும் பொழுது அவள் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டு தான் சென்றாள். அவளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மனதால் சித்திரவதை செய்து கொன்றதும் இவள்தான். இவளை சும்மா விடாத என்று கோபத்துடன் கத்தினேன். எனது மகனும் அவளிடம், ஏன் அப்படி செய்தாய்? அவளை விவாகரத்து செய்ய மட்டுமே அவளுடன் உன்னை பேச அனுப்பி வைத்தேன். ஆனால் நீ எனது குழந்தையை கலைப்பதற்கு முடிவு செய்துள்ளாய். அந்த பிஞ்சு குழந்தை உனக்கு என்ன செய்தது என்று கோபமாக கத்தினான். அவனின் கோபத்தை அவளே எதிர்பார்க்கவில்லை. அவளும் நமக்கு இடையே அந்த குழந்தை வேண்டாம் என்றுதான் என்று நினைத்தேன் என்று கூற இன்னும் கோபம் அதிகமானது. எனது மகன் அவளுடைய கன்னத்தில் ஓங்க அறைந்து, வீட்டை விட்டு வெளியே சென்று விடு, இனிமேல் நீ எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று அடித்து விரட்டினான். அவளும் கோபமடைந்து போகின்ற போக்கில் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஒரு சபதம் விட்டு சென்றாள். இப்பொழுதாவது முதல் முறையாக மனைவியை நினைத்து மனதார அழுது கொண்டிருந்தான் என் மகன். அனைத்திற்கும் எனது ஆசைதான் காரணம் என்று தலையில் அடித்து கொண்டு அழுதான். நானும் அதோடு விடவில்லை. உடனடியாக எனக்கு தெரிந்தவர்களை அழைத்து கொண்டு ராமாவின் வீட்டிற்கு சென்றேன். அங்கு நடந்த அவற்றை கூற அவர்களும் பதட்டமடைந்தனர். அவள் மேல் போலீசில் புகார் அளிக்கப் போகின்றேன் என்று மிரட்டினேன். அவளின் பெற்றோர்களும் எங்கள் பிள்ளை செய்தது தவறுதான், அவள் மேல் எந்த புகாரும் கொடுக்க வேண்டாம் என்று காலில் விழுந்தனர். ராமாவையும் அடித்தனர். பின்பு அவளிடம் இருந்த அனைத்து போட்டோக்களையும் கடிதங்களும் எங்களிடம் கொடுக்க வைத்தனர். எங்களின் மகனால் உங்கள் மகனின் வாழ்க்கை பாதிக்கப்படாது என்று உறுதியளித்தனர். அவர்கள் சொன்னது போலவே நடந்து அதிலிருந்து சில நாட்களிலே மகளினால் ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் ஊரை விட்டே காலி செய்து கொண்டு சென்று விட்டனர். எனது மகனும் அவனது மனைவியை நினைத்து நடு இரவில் எழுந்து அழுவதை கவனித்தேன். அவளின் பொருள்களை பார்த்து பார்த்து அழுவதையும் கவனித்தேன். அவனுக்கு அப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பித்தது, இவ்வளவு அன்பான மனைவியை தொலைத்து விட்டேமே என்று. நானும் அவனிடம் எதுவும் கூறவில்லை. இன்னும் சில நாட்கள் நன்றாக அனுபவிக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். பிறகு ஒரு மாதம் கழித்து உறவினரை காண்பதற்காக கூறிவிட்டு எனது மருமகள் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டேன். அவளிடம் ஊரில் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினேன். மகனின் மனமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியிருப்பதையும் கூறினேன். அவளும் அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டாள். வந்த சில நாட்களிலே அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு மேலும் எனது மகனுக்கு தண்டனை தர நான் விரும்பவில்லை. உடனடியாக எனது கணவருக்கும் எனது மகனுக்கும் நான் ஒரு மருத்துவமனையில் இருப்பதாக கூறி இந்த மருத்துவமனையின் விலாசத்தை கொடுத்தேன். அவர்களும் எனக்குத்தான் ஏதோ ஆகிவிட்டது என்று பதறியடித்து கொண்டு சில மணி நேரங்களிலே வந்து சேர்ந்தனர். வந்தவர்கள் எனது கையில் குழந்தையை பார்க்க குழப்பமடைந்தனர். பின்பு மகனிடம் இது உனது குழந்தைதான் என்று கூற அவனுக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் நின்றுகிட்டு இருந்தான். பிறகு நானே அனைத்து உண்மைகளையும் கூறினேன். வெகு நேரமாக அழுது கொண்டே இந்த முறை காலில் விழுந்து தன் மனைவியை பார்க்க வேண்டும் என்று தான் ஆசைப்பட்டான். மருத்துவர்களும் அனுமதி அளிக்க அவனும் மனைவியின் அருகில் உட்கார்ந்து அவளின் காலை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தான். தான் செய்தது தவறு என்றும் இனிமேல் இதே போல தவறு செய்ய மாட்டேன் என்றும் அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான். மருமகளும் பெரும் மனம் கொண்டவளாக அவனை ஏற்றுக்கொண்டாள். அதன் பிறகு குழந்தையை இருவருமாக சேர்ந்து கொஞ்சி கொண்டிருந்தனர். இதை பார்க்கையில் எனக்கு ஆனந்த கண்ணீர் உண்டானது. பிறகு நாங்களும் மருத்துவமனையில் இருந்த அனைவருக்கும் நன்றி கூறிவிட்டு மருமகளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டோம். எங்களின் வாழ்க்கையும் முன்பை விட இப்பொழுதுதான் உண்மையான சந்தோஷமாக உள்ளது. அதன் பிறகு எனது மகனும் யாரை பற்றியும் நினைக்கவில்லை. எப்பொழுதும் மனைவியும் குழந்தையும் அன்பாக கவனித்துக் கொள்வதிலேயே நேரம் செலவழித்தான். அவர்களை பார்த்து எனது வாழ்க்கையும் சந்தோஷமாக செல்கிறது. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.